என்னை பார்த்தா பைத்தியகாரம் மாதிரி தெரியுதுல உங்களுக்கு எனக்கு நான் ஆசையா இப்படிலாம் பண்ணணும்னு நானும் இவ்வளோ நேர் வழியில் கல்யாணம் பண்ணிக்கணும்னு தான் நினச்சேன் ஆனால் அந்த ஹரீஷ் நாய் குறுக்க வந்துட்டான் நான் விரும்புகிற பொண்ணுக்கு கல்யாணம் ஆகிடுச்சுன்னா தேவதாஸ் மாதிரி தாடி வளர்த்துக்கிட்டு இருந்தாலும் வாழ்க்கைன்னு வாழ்த்து பாடிட்டு போகணுமா இப்போ என்கிட்ட மிச்சம் இருக்கிறது இவன் மேலே இருக்கிற ஆசை மட்டும்தான் அப்போ அதையாவது நான் தீத்துக்கணும்ல சிகரெட் புகையை ஊதிக்கொண்டே கொண்டே சொன்னவனை பார்க்கவே சந்தனாவிற்கு எரிச்சலாக வந்தது அசோக் ஒன்றா கேடு எங்களை விட்டு அதுக்காக எவ்வளோ வேணுமோ அவ்வளோ பணம் கூட தர சொல்கிறேன் திலகா சொல்ல அசோக் வெடித்து சிரித்தா என்ன சொன்ன பணம் தருவியா அது எங்கேருந்து வரும் ஓன் பொண்ணே கம்பெனியை இழுத்து மூட்ற நிலைமைக்கு போய் யார் கையிலையோ காலையோ விழுந்து பணத்தை வாங்கி கம்பெனியை சாகாமல் காப்பாற்றி வச்சிருக்கா அப்புறம் அருமை மருமங்க அவனுக்கே பாக்கெட் மணிக்கு ஓன் பொண்ணு தான் கொடுக்கணும் இதில் உங்களை காப்பாத்துறதுக்கு யார் பணம் தருவா ஏஜே ஃபேமிலியில் உங்களுக்கு என்ன மரியாதை இருக்குன்னு நான் தான் பர்த்டே பார்ட்டிலே பார்த்தனேன் தான் நானே இந்த முடிவுக்கு வந்த மொத்தத்துல இன்னைக்கு உங்களோட நிலைமையே பரிதாபமா தான் இருக்கு இதில் நீ எனக்கு பணம் தரப்போறியா அசோக் திலகா திரும்பவும் ஏதோ சொல்ல வர கடுப்பான அவன் ஐயா என்ன நீ நைன் எப்படி எப்படிதான் அந்த ஹரிஷ் உன மாமியாரை வச்சு சமாளிக்கிறானோ என்று முகத்தை சுழித்தான் டமால் பின்னால் இருந்து கதவு உடையும் சத்தம் கேட்டது அந்த வீடு முழுவதும் எதிரொலித்தது அசோக் அதிர்ச்சியுடன் திரும்பினான் ஆனால் அங்கு ஹரிஷ் மட்டும் நின்றிருப்பதை பார்த்த அவன் ஆசுவாசமாக பெரும் மூச்சு விட்டான் அவனை பார்த்ததும் சந்தோஷப்பட்ட சந்தனா ஹரி போலீஸ் கால் பண்ணு என்றாள் திலகாவோ எங்களை எப்படியாவது காப்பாத்து என்று கூறினார் ரெண்டு பேரும் கொஞ்சம் வாய மூடுறீங்களா அவர்களை பார்த்து கத்திய அசோக்குடைய முகத்தில் கோபமும் எரிச்சலும் போட்டி போட்டது சந்தனாவின் கைகள் பின்னால் கட்டப்பட்டிருந்ததை பார்த்து ஹரிஷுக்கு கோபம் சுறுசுறு ஏறியது கஷ்டப்பட்டு தன்னை கண்ட்ரோல் செய்து கொண்டான் இன்னும் அவள் கண்ணத்தில் இருந்த விரல் தடத்தை அவன் பார்க்கவில்லை அசோக் நீ இதிலிருந்து தப்பிக்க முடியாது வேணா அவங்கள விட்டுட்டு என்ன பனைய கதியாக பிடிச்சி வச்சுக்கோ ஹரீஷ் மெதுவாக கூறினான் வண்ண வச்சுக்கிட்டு நான் என்ன பண்ண முடியும் உனக்காக சிங்கிள் பைசா தரது யாராவது இருக்காங்களா இதோ இங்கே இருக்கிற உன் பொண்டாட்டி வேணால் பரிதாபப்பட்டு ஏதாவது கொடுத்தா தான் உண்டு அதுக்கு பேசாமல் நான் அவளையே பிடிச்சி வச்சுக்கலாமே அது மூலமாக என்னோடய இன்னொரு ஆசையாவது தீர்த்துக்க முடியும் என்ன சொல்கிறேன் என்று நக்கலாக கேட்டான் அசோக் அதை கேட்டு கை கைமுஷ்டி இறுகியது அது சரி நீ எப்படி இந்த இடத்த கண்டுபிடிச்சி வந்த அதுவும் இவ்வளோ சீக்கிரமா நான் இவங்க ஃபோனை கூட அங்கேயே தூக்கி எறிஞ்சிட்டு வந்துட்டேனே அப்படின்னா அதை வச்சும் கண்டுபிடிக்க வாய்ப்பில்லை அப்புறம் இப்படி கரெக்டாக இந்த பிளேஸுக்கு வந்த குழப்பத்துடன் கேட்ட அசோக்கை அலட்சியமாக பார்த்தான் ஹரீஷ் நீ உங்களை காரில் ஏற்றும்போது நான் அந்த வீட்டுக்குள்ளே தான் இருந்தேன் அப்படி அவங்க ரெண்டு பேரையும் கடத்திட்டு போகிறத நான் ஜன்னல் வழியாக பார்த்தேன் என்று சொன்னான் ஓ இப்போ ஸ்டார்டிங் பாயிண்ட்ல இருந்தே நீ என்னை சேஸ் பண்ணிவிட்டு வரியா ஆனால் என்ன பிரயோஜனம் இப்படி ஒத்தையில் வந்து மாட்டியிருக்க என்று அசோக் கூற ஹரீஷ் அவனை பார்த்து சிரித்தா நான் தனியாலாக வந்தேன்னு நினச்சிக்கிட்டு இருக்கேன் ஹரிஷ் சொல்லி முடிக்கு முன்பாகவே வெளியில் பலமான சைரன் சத்தம் கேட்க ஆரம்பித்தது அசோக்கின் ரியாக்ஷன் இப்போது கோபத்தில் இருந்து பயத்திற்கு மாறியது ஒரு கத்தியை எடுத்துக்கொண்டு சந்தனாவிற்கு பின்னால் சென்றவன் நீ நிஜமாவே போலீஸ்க்கு இன்ஃபார்ம் பண்ணி கூட்டிகிட்டு வந்துட்டியா என்று கேட்டான் அப்புறம் உன்ன மாதிரி ஒரு முட்டாளை சமாளிக்கிறதுக்கு வேற என்ன பண்ணுறது ஹரீஷ் திமிராக பதில் சொன்னான் இப்போ கூட நீ அவங்க ரெண்டு பேரையும் ரிலீஸ் பண்ணா உனக்கு கம்மியான தண்டனை தான் கிடைக்கும் ஹரிஷ் சொன்னதை கேட்டு அசோக்கின் நெற்று யோசனையில் சுருங்கியது ஹரிஷ் இந்த ஏரியாவிற்குள் நுழையும் முன்பாகவே போலீஸுக்கு தகவல் கொடுத்தான் ஆனால் அந்த ஏரியாவில் ஒன்றுக்கொன்று சம்பந்தம் இல்லாமல் வீடுகள் இருக்க ஒவ்வொன்றாய் தாண்டி இந்த வீட்டை கண்டுபிடிப்பதற்கு இவ்வளவு நேரம் ஆகிவிட்டது அதனால்தான் அவன் வர கொஞ்சம் லேட்டாகி இருந்தது நீ பொய் சொல்றன்னு பச்சையே தெரியுது அப்புறம் என்கிட்ட தான் ரெண்டு பனைய கைதிகள் இருக்காங்கல்ல இவங்கள வச்சு ஈஸியாக போலீஸ் கிட்ட இருந்து தப்பிச்சுக்க அசோக் தைரியமாக கூறினான் அதைத்தான் நானும் சொல்கிறேன் ஆனா அவங்களுக்கு பதிலாக என்ன வச்சுக்கோன்னு சொல்கிறேன் உனக்கு தேவை போலீஸ் கேட்டுன்னு தப்பிக்க ஒரு பணைய கைதி அது நானா இருந்தான்னா அவங்களா இருந்தான ஹரீஷ் கேட்க அசோக் யோசித்தான் அதே சமயத்தில் அவன் சொன்னதை கேட்டு சந்தனா அதிர்ச்சி அடைந்தாள் ஹரி என்ன சொல்ற நீ அதெல்லாம் ஒண்ணு வேண்டாம் நீ முதல இங்கிருந்து வெளியே போ என்று பதட்டத்துடன் கூறினாள் ஆனால் திலகாவோ ஏ சந்தனா அவன் நம்மளை சேவ் பண்ண கரெக்டாக தான் சொல்றான் நீ ஏன் வேண்டாங்கிற அமைதியாரு ஹரி சொல்றது கரெக்டு தான் என்று சந்தனாவிடம் சொல்ல அவள் தன் அம்மாவை வெறித்து பார்த்தாள் என்ன இன்னும் வேடிக்கை பார்த்து நிக்கிறேங்கள காப்பாத்து வந்தீங்க நில்லு என்று ஹரிஷிடம் அதிகாரமாக கூறினார் திலகா இதையெல்லாம் அசோக் பார்த்துக்கொண்டே நின்றான் ஏற்கனவே போலீஸ் சுத்தி வளைத்ததில் அவன் உள்ளுக்குள் பயந்து போயிருந்தான் போலீஸ் இங்கு வரும்பொழுதே ஏஜே குடும்பத்திற்கும் தகவல் கொடுத்து விட்டுதான் வந்தார்கள் ஒரு லேடி அசிஸ்டன்ட் கமிஷனர் முன்னால் வர அவருக்கு கீழ் ஒரு சின்ன போலீஸ் படை வந்தது அதற்கு பின்னாலேயே அனுராதா பாட்டியும் அந்த ஃபேமிலியின் முக்கிய மெம்பர் சிலரும் வந்து சேர்ந்தார்கள் ஏசி மேடம் நீங்கள் நிஜமாக தான் சொல்கிறீங்களா அசோக் ரொம்ப நல்ல பையன் அவன் இப்படி செய்கிறதுக்கெல்லாம் வாய்ப்பே இல்லை பாட்டி உறுதியோடு கூறினார் அவரை பார்த்து சிரித்த ஏசி உங்களுக்கு வேணா இது புதுசாக இருக்கலாம் ஆனால் எங்களுக்கு இது பழகி போன ஒன்று தான் நீங்கள் நம்பலனாலும் அதான் நிஜம் எப்பவும் இந்த மாதிரி க்ரைமில் ஈடுபடுறவங்க மோஸ்ட்லி உங்களுக்கு தெரிஞ்சவங்க நல்லவங்கன்னு நினைக்கிறவங்க தான் அவங்க பணைய கைதி எக்ஸ்சேஞ்ச் பண்ணுறதா பேசியிருக்காங்கன்னு நினைக்கிறேன் ஏன்னா ஹரிஷ் உள்ள போறாரு அந்த அம்மாவும் பொண்ணும் வெளியே வராங்க என்றார் அதை கேட்ட அனுராதா அப்படியா அதுவும் நல்லதுதான் இந்த ஒரு தடவையாவது ஹரிஷால் அவங்க குடும்பத்துக்கு ஒரு பிரயோஜனம் இருக்கட்டும் என்று அலட்சியமாக கூறினார் அதன் பின் சில பல நிமிடங்கள் கழிய ஹரிஷும் அசோக்கும் தீவிரமாக பேச்சுவார்த்தை நடத்தி கொண்டிருப்பது பைனாக்குலர் வழியாக அவர்களுக்கு தெரிந்தது திடீரென அங்கே மேலும் பதற்றம் தொற்றிக்கொண்டது கொண்டது ஓமே காட் அப்போது திடீரென்று அந்த ஏசி உணர்ச்சி வசப்பட்டு கத்தினார் ஓ இப்ப புரியுது நீ உன் பொண்டாட்டியை காப்பாத்துறோம் நினைக்கிற அதானே சரி ஓ ஆசையும் கெடுப்பானு நீ இப்படி வந்து கையை தூக்கிட்டு நில்லு என்றான் ஏற்கனவே நிலை இல்லாமல் அலைபாய்ந்து கொண்டிருந்த அசோக்கின் மனதை ஈஸியாக வசப்படுத்தி இருந்தான் ஹரீஷ் அம்மா பிளீஸ் நீங்க வேணா போங்க அவன் எனக்காக தான் அங்க நிக்கிறான் அவனை விட்டுட்டு நான் மட்டும் எப்படி வர்றது அசோக் கோபத்துல ஹரி ஏதாவது பண்ணிட்டானா என்ன பண்றது கண்ணீருடன் கூறியவளை கடுப்புடன் பார்த்தார் திலகா அதான் போலீஸ் இருக்காங்கல்ல அவங்க பாத்துக்குவாங்க அப்படிலாம் அவனை விட்டுற மாட்டாங்க நீவா போலாம் கூறிய திலகா சந்தனாவை வலுக்கட்டாயமாக பிடித்து வெளியே இழுத்து கொண்டு வந்தார் அவர்கள் வெளியே வந்ததும் பாட்டியும் மற்ற உறவினர்களும் இருவரையும் சூழ்ந்து நின்றார்கள் திலகா சந்தனா உங்க ரெண்டு பேருக்கு ஒன்னும் அடிபடலையே பாட்டி அக்கறையுடன் விசாரித்தார் அவரை நிமிர்ந்து ஒரு பார்வை பார்த்த சந்தனா உம் நல்லா இருக்கேன் பாட்டி என்று மட்டும் கூறி முடித்துக் கொண்டாள் சரி அப்படின்னா நம்ம கிளம்பலாம் இந்த இடம் ரொம்ப ஆபத்தானது பாட்டி சொல்ல அவர்களுக்கான கார் வந்தது ஆனா பாட்டி ஹரிஷ் இன்னும் உள்ள இருக்கான் சந்தனா தவிப்புடன் கத்தினாள் பாட்டி அது காதில் விழாதது போல நிற்க திலகா சந்தனா என்னாச்சு உனக்கு அவன் பாட்டி கிட்ட எப்படி நடந்துகிட்டாங்கிறத மறந்துட்டியா இப்ப போய் அவனை பத்தி பேசிகிட்டு இருக்க என்னதா இருந்தாலும் பாட்டி வீட்டுக்கு பெரியவங்க அவங்க பேச்சுக்கு மரியாதை கொடுக்க வேண்டியது நம்ம கடமை நான் சொல்றேன்ல போலீஸ் அவன் அப்படிலாம் விட்டுற மாட்டாங்கன்னு என்று எரிந்து விழுந்தார் ஆனா அம்மா சந்தனா ஏதோ சொல்ல வரும் முன் ஆனா உள்ள அவனாவுல முதல்ல ஏறு என்று அவளை பிடித்து காருக்குள் திணித்து உட்கார வைத்தார் பக்கத்தில் இருந்த அசிஸ்டன்ட் கமிஷ்னரை பார்த்த பாட்டி சரி நாங்க கிளம்புறோம் என்று கூறினார் ஏசி அவரை ஆச்சரியத்துடன் பார்த்தார் உள்ள மாட்டிக்கிட்டு இருக்கிறது மெம்பர் இல்லையா அவர் கேட்க இல்ல அவனுக்கும் எங்களுக்கும் எந்த சம்பந்தமும் சந்தனா பாதுகாப்பாக வெளியே போய்விட்டது உறுதியான பிறகு அதுவரை லேசான டென்ஷனுடன் இருந்த ஹரிஷ் இப்போது ரிலாக்ஸ் ஆக நின்றான் அவனுடைய ஆட்டிடியூட் மொத்தமாக சேஞ்ச் ஆகி இருந்தது நடா பொண்டாட்டி பாதுகாப்பாக வெளியே போயிட்டான்னு துமறு காட்டுறியா இன்னும் என் கையில கத்தி இருக்கு ஞாபகம் இருக்கல அசோக் கத்தியை அவன் முன்னால் நீட்டி மிரட்டினான் அவனை பார்த்து ஒரு திணுசாக சிரித்த ஹரிஷ் மேலே தூக்கி இருந்த கைகளை ஃப்ரீயாக கீழே தொங்க விட்டான் பின்பு சடனாக இரண்டு கைகளையும் அசோக்கின் முகத்திற்கு நேராக அவன் நீட்ட ஏய் என்ன பண்ற திடுக்கிட்ட அசோக் ஒரு அடி பின்னால் நகர்ந்தான் ஆனால் ஹரிஷோ அவனை எதுவும் செய்யாமல் அந்த ஃபுல் அண்ட் ஷர்ட்டை ஸ்டைலாக முழங்கை வரை மடக்கிவிட ஆரம்பித்தான் அதை பார்த்து அசோக்கிற்கு என்ன ரியாக்ட் செய்வதென்றே தெரியவில்லை கையில் இருந்த கத்தியை இறுக்கமாக பிடித்தவன் டேய் ஒ ஒழுங்க கையை மேல தூக்கு என்று மிரட்டினான் தூக்க முடியாது என்ன பண்ணுவ அசால்ட்டாக கேட்டான் ஹரீஷ் என்னடா கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி அப்படி பம்பிக்கிட்டு இருந்த இப்ப அப்படியே வேற மாதிரி நிக்கிற யார் ரணி அசோக்கின் பொறுமை குறைந்து கொண்டே வந்தது இது அதைத்தானே சொல்ல வரேன் அதுக்குள்ள அவசரப்பட்ட இப்படி அப்போ என் ஒய்ஃப் உன்னோட கஸ்டடியில் இருந்தா அவளுக்கு ஒண்ணு நான் என்னால் தாங்க முடியாது அதனாலதான் உன்னை பொறுமையா டீல் பண்ண இப்போதான் அப்படி இல்லையே சொன்ன ஹரிஷ் சுற்றுமுற்றும் பார்த்தான் அவனுக்கு பக்கத்திலேயே ஒரு சேர் கிடக்க ஒற்றை கையால் அதை இழுத்து போட்டவன் கால் மேல் கால் போட்டு உட்கார்ந்தான் இந்த காட்சியை பைனாக்குலர் வழியாக பார்த்த ஏசி சீனே மாறிவிட்டதை பார்த்து ஓமே காட் என்று மீண்டும் கத்தினார் அவன் செய்வதையெல்லாம் திகைப்புடன் பார்த்து கொண்டிருந்த அசோக்கால் அதற்கு மேல் தன்னை கண்ட்ரோல் செய்து கொள்ள முடியவில்லை டேய் என்ன என்கிட்டயே கிரியா நீ உனக்கு விட மாட்டேன்டா கத்தியை ஓங்கி ஹரிஷை குத்தப்போனான் அசோக் அப்புறம் அசோக் ஓவர் நைட்ல உன்னோட சொத்தெல்லாம் திவாலாயிருக்குமே ஹரீஷ் ஓங்கிய அசோக்கின் கை அப்படியே அந்தரத்தில் நின்றது அது எப்படி உனக்கு தெரியும் திணறலுடன் கேட்டான் அவன் இதுவரை அசோக் யாரிடமும் இதை பற்றி சொல்லவே இல்லை கொஞ்ச நேரத்திற்கு முன்பு கோபத்தில் உணர்ச்சி வசப்பட்ட போதுதான் சந்தனாவின் முன்பு உளறியிருந்தான் அப்போது ஹரீஷ் அங்கு வரவில்லை அசோக் குழப்பத்துடன் அவனை பார்க்க ராஜேஸ்வரன் ஃபேமிலி இனிமேல் பிசினஸ் ரீதியா உங்க கூட எந்த காண்டாக்டுமே வச்சுக்க மாட்டேன்னு சொல்லியிருப்பாங்களே ஹரீஷ் அடுத்த கேள்வியை வீச அசோக்கின் கை தானாக கீழே வந்தது இதுக்கே அசந்து போயிட்டா இப்படி இனிமே தான் மெயின் பிக்சரே இருக்கு ராஜேஸ்வரன் ஃபேமிலியை சேர்ந்த நீ ஹர்ட் பண்ணது தான் இதுக்கெல்லாம் காரணம்னு சொல்லியிருப்பாங்களே ஹரீஷ் கேட்டு முடித்ததும் அசோக் பேச முடியாமல் வாயடைத்து நின்றான் அந்த ஒருத்தன் யாருன்னு இதுவரைக்கும் உன்னால் கண்டுபிடிச்சிருக்க முடியாது நான் பெட் கூட கட்டுறேன் கரெக்டா கேட்டுவிட்டு ஹரீஷ் புருவத்தை உயர்த்தி காண்பித்தான் அதே நேரத்தில் ஆப்போசிட் பில்டிங்கில் இருந்த ஏசி அங்கே நடக்கிறதெல்லாம் பார்த்தா கிட்னாப்பரை அந்த ஹாஸ்டேஜ் ரொம்ப டென்ஷன் பண்ணுற மாதிரி தெரியுது எதுக்கும் நீங்கள் ஸ்னைப்பரை கிட்னாப்பரோட காலை பார்த்து குறி வச்சு ரெடியாருங்க நான் கையை சுட்டுருங்க ஆமாம் கத்தி முனையில் நின்றுக்கிட்டு இந்த ஹாஸ்டேஜ் எப்படி இவ்வளோ தனமட்டாக பேசிகிட்டு இருக்காரு எனக்கு அங்கே என்ன நடக்குதுன்னே சுத்தமாக புரியல எல்லாமே தலைகளாக இருக்கு என்றார் மேடம் நாம உள்ளே போக வேண்டாமா எஸ்ஐ ஒருவர் கேட்க இப்போதைக்கு வேண்டாம் நாம் ஏதாவது அதிரடியா செஞ்சு அது ஹாஸ்டேஜ் உயிருக்கு ஆபத்த மாறிவிடக்கூடாது நீங்கள் நான் சொன்னதை ஃபாலோ பண்ணுங்கள் ஆர்டர் போட்ட ஏசி மறுபடியும் பைனாக்குலர் வழியாக அங்கே நடப்பதை பார்க்க ஆரம்பித்தார் அவருக்கும் இப்போது அங்கே என்ன நடக்கிறது என்பதை தெரிந்து கொள்ளும் கியூரியாசிட்டி அதிகமாகி இருந்தது அவர்கள் பேசியது கேட்கவில்லை என்றாலும் ஹரீஷ் காட்டிய அந்த ஆட்டிடியூட் அவரை ஆச்சரியப்படுத்தியது இதெல்லாம் உனக்கு எப்படி தெரியும் அசோக் ஒரு மாதிரி பதட்டத்துடன் அவனை பார்த்தான் எனக்கு தெரியாம வேற யாருக்கு தெரியும் ஏன்னா நீ ஹேர்ட் பண்ண அந்த ராஜேஸ்வரன் குடும்பத்து வாரிசு நான் தாண்டா எஸ் ஐ எம் ஹரீஷ் ராஜேஸ்வரன் மோஸ்ட் இம்பார்டன் கூட அசோக்கின் கையில் இருந்த கத்தி நழுவிக் அந்த குடும்பத்தில் அவனை ஏற்றுக்கொள்ளாமல் வெளிப்படுத்த மாட்டேன் என்று சத்தியம் செய்திருந்த பிறகு இன்று முதன் முறையாக தன்னுடைய அடையாளத்தை வெளிப்படையாக கூறினான் இல்ல நான் நீ போய் சொல்ற கண்டிப்பா போய் தான் சொல்ற இந்த ஓட்ட ஸ்கூட்டர்ல வந்து நீ எப்படி ராஜேஸ்வரன் குடும்பத்தில் ஒரு ஆளாக இருக்க முடியும் அசோக்கிற்கு பதட்டத்தில் குரல் நடுங்க ஆரம்பித்தது அதை உன்கிட்ட எல்லாம் ப்ரூவ் பண்ணணும்னு எனக்கு எந்த அவசியமும் இல்லை இருந்தாலும் உனக்காக ஸ்பெஷலாக அவனுக்கு காமிக்கிறேன் என்றவன் தன்னுடைய மொபைலை எடுத்து அவனுடைய பேங்க் பேலன்ஸை காண்பித்தான் அந்த அக்கவுண்ட் நேமையும் அதிலிருந்து பேலன்ஸையும் பார்த்த அசோக் அப்படியே தளர்ந்து போய் ஹரிஷின் முன் தரையில் மண்டி போட்டான் இது எப்படி நடக்கும் என் கண்ணிய என்னால் நம்ப முடியல ஏசி டென்ஷனுடன் கத்த எல்லோரும் அவரை பார்த்தனர் அந்த கிட்னாப்பர் தன்னோட ஹாஸ்டேஜ் முன்னாடி முட்டி போட்டிருக்கான் ஏசி சொல்ல எல்லோரும் என்ன என்று அதிர்ச்சி அடைந்தனர் ஒரு கடத்தல் சம்பவத்தில் இப்படி ஒரு நிகழ்வை அவர்கள் இதுவரை கேள்விப்பட்டதே இல்லை அவர்களும் அந்த பைனாக்குலரை வாங்கி மாற்றி மாற்றி பார்த்தனர் அங்கு என்ன பேசிக் கொள்கிறார்கள் என்று தெரியாததால் அங்கு நடப்பதை புரிந்து கொள்ள முடியவில்லை அதே நேரம் ஹரிஷின் முன்னால் மண்டியிட்டு இருந்த அசோக்கிற்கு இந்த உலகமே தலைகீழாக சுழல்வது போல இருந்தது பாக்கெட் எஃப்எம் டவுன்லோட் பண்ணி கிங் ஆடியோ ஸ்டார்ட்